வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நண்பர்களுக்கும் மற்றும் மாற்றத்தை எதிர்பார்க்கும் நண்பர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. என்ன அப்படின்னாக்க, பல எப்படி சொல்கிறது அவதூறுகளை பரப்புனாங்க தமிழக வெற்றி கழகத்து மேலே. எதுவுமே இங்கே நிற்கலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இப்போ ஒரு புதிய திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா நம்மளும் சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்றதுனால இந்த ரோசங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு வரும், மற்றவங்க பேசுகிறவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு யுத்தி எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க பேசக்கூடிய பொதுக்கூட்டத்தில் ஆண்ட கட்சிகளையோ அல்லது இதற்கு இப்பொழுது ஆளும் கட்சிகளையோ பேசுவதை விட்டுவிட்டு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த மாவட்ட செயலாளரையோ அல்லது அந்த தொகுதியில் யாரை போட போகிறாங்கன்னு ஒரு கெஸ் பண்ணிக்கிறாங்க. அல்லது தமிழக வெற்றி கழகத்துக்காக சாதகமாக உண்மையை பேசக்கூடிய நபர்களை வாய்க்கு வந்தபடி வார்த்தைகளை பேசுறது, அந்த மாதிரி அவர்களுடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டு, உணர்ச்சி அப்படின்னாக்கா அந்த கோபத்தை தூண்டிவிட்டு, ஏன்னா இதை கூட அந்த ஈன புத்தி இருக்கக்கூடியவங்க அல்லது கெட்ட எண்ணம் படைக்கக்கூடியவங்க இதை கூட வேற மாதிரிலாம் திரிப்பாங்க. அதனால் சொல்கிறேன். அப்போ நம்மளுடைய உணர்வுகளை தவறான ஒரு எண்ணத்தையும் கோபத்தையும் தூண்டிவிட்டு ஏதாவது ஒரு வழியில் மக்கள் இடத்துல நம்ம பேரை கெடுக்கணும். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் இப்படித்தான் கோவப்படுவாங்க. நாங்கள் வந்து கருத்தியல் ரீதியாக பேசுவோம். கருத்தியல் ரீதியாக பேசினாலும் தமிழனுக்கு ஃபஸ்ட்டு மரியாதையாக பேசுறதுக்கு கற்றுக் கொடுத்தது தமிழினம். ஒரு மனிதன் மனுஷ அடுத்த மனிதனை மதிக்கணும், மனிதம் வேணும். வாடா போடாங்கிறது, வார்த்தைகள் பேசுறது, ஏதோ ஆடு மாடுகளை கூட நம்ம வீட்டில் குடும்பத்தில் பேர் சொல்லி அழைக்கிறோம், மரியாதையாக அழைக்கிறோம், செல்லமாக அழைக்கிறோம். ஆனால் இங்கே வா போ அந்த நாகரிகம் இல்லாமல் பேசி நம்மளுடைய உணர்வுகளை தூண்டி நம்மளுடைய கோபத்தை தூண்டி உச்சத்துக்கு கொண்டு போகிறனால என்ன ஆகுது அப்படின்னாக்க, நம்ம கோவப்படுவோம். அதை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இதன் மூலமாக எப்படி பெயரை கெடுக்க முடியும், அல்லது அந்த மாவட்ட செயலாளரோ அல்லது அந்த தவெகவின் சாதாரண தொண்டனும் கூட கோபம் வரும்ல, அந்த கோபங்களை வந்து ஒன்று கோவப்பட்டு பொறுமையாக போனாக்க, பொறுமைங்கிறத விட அந்த நேரத்தில் பெரிய சண்டையானோன்னா சரி எதுக்கு போய் கரகத்தை போய் ரோட்டில் கிடக்கிற நம்ம மிதிச்சிட்டோம்னா அதை போய் தொட்டு மோந்து பார்க்கக்கூடாது, கழுவிட்டு போய்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம பயணிப்போம். பாருங்கள், இவர்களுக்கு வீரம் இல்லை, எங்களுக்கு வீரம் இருக்குது அப்படின்னு பேச பேசுவாங்க. அல்லது நம்ம சண்டைக்கு போய் நின்றோம்னா கருத்தியல் ரீதியாக பேசலை, எப்படி உங்களை மாதிரி அநாகரிகமான வார்த்தையில் பேசி அந்த கருத்தியல் ரீதியாக பேச தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்களான்னு புரியலை இவர்களை மாதிரியே. அதனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த தேர்தல் முடியும் வரை நம்ம ரொம்ப ஒரு பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். பொறுமை அப்படின்னாக்க நம்ம இப்போ தெருவில் போய்கிட்டு இருப்போம். போய்கிட்டு இருக்கையில் ஏதாவது ஒரு அந்த ஏரியாவில் உள்ளது நிற்கும்னு வைங்களேன், அப்போ குலைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஆட்டுக்கு பேசாமல் சே அப்படின்ட்டு போனோம்னாக்கா அது பாட்டுக்கு கம்முட்டு வந்துடும். நம்ம குனிஞ்சு கல்லை தேடி அந்த கல்லை எடுத்து அங்கே அடித்து அந்த விரட்டி விட்டு நம்ம போகிறதுக்கு நம்மளுக்கான நேரங்கள் இல்லை. இப்போ வந்து மக்களுடைய சேவையும் மக்களுடைய தேவையும் மக்களுக்கான ஒரு மாற்றத்தையும் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக தெரியப்படுத்திக்கிறேன். நண்பர்கள் தயவு செஞ்சு இந்த கமெண்ட்ஸில் கீழே வந்தெல்லாம் நேரடியாக வீரத்தை காட்ட முடியாதவங்கெல்லாம் கமெண்ட்ஸில் தவறு தவறான பதிவுகள்லாம் போடுவாங்க. அவங்க போடும் பொழுது அவங்க வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சிகளையும் ஒரு பெண்ணாக மதித்து பதிவுகள் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். கே இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு ஐடி விங்கு ரெடி பண்ணுறாங்க. ஐடி விங்குங்கிறதோட ஒரு மேடையில் ஒரு சகோதரி பேசையில் கூட சொன்னாங்க, நாம் தமிழர் சகோதரி, ஒரு ஆளுக்கு பத்து சிம் கார்டு வச்சுக்கோங்க, அஞ்சு செல்ஃபோன் வச்சுக்கோங்க, ஒன்று உங்களுடைய ஒரிஜினலாக வச்சுக்கோங்க, மற்றது டூப்ளிகேட்டாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னாக்க அவதூறுகளை பரப்புறதுக்கும் மற்றவர்களுடைய கமெண்ட்ஸில் போய் அந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் ஏதோ ஒரு வீடியோ போட்டாலோ உண்மையை சொன்னாலும் நீங்கள் போய் அதில் போய் கமெண்ட்ஸில் கருத்துக்களில் வந்து டிவிகேங்கிற பேரில் நிறைய பேர் நேற்று என்னுடைய வீடியோவில் கூட போட்டிருந்தாங்க. பார்த்தோம்னா tvk விஜய் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு ஐடியா வச்சுருக்கான். ஆனால் இப்போ கமெண்ட்ஸ் பண்ணையில் மறந்துட்டான் போல், மாற்றி கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறேன். டேய் நம்ம ஒரிஜினல் ஐடி நினச்சி மாற்றி பண்ணுறேன்டாங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க அவதூறை எப்படி பறக்கணும் பரப்பணும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது நம்மளுடைய கோபத்தை தூண்டுவது. அன்னைக்கு ரெண்டாயிரம் நம்ம விஜயகாந்தன் இருக்கையில் மீடியாக்கள் அதை செஞ்சிச்சு. அவர் பேசும் பொழுது அவர்கிட்ட போய் அதை இதையும் கேள்வி கேட்குறது அந்த மாதிரிலாம் பண்ணையில் அவர் கோவப்படுவார். அப்போ விஜயண்ணா எப்பயாவது அந்த மீடியா சந்திப்பு வைப்பார், மீடியாவை சந்தித்து பேசுவார். அந்த நேரத்தில் அவரை கோவப்படுத்தி அவரை வந்து கொஞ்சம் நம்ம என்னமாவது ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அவர் கொடுக்கல. நம்மளுக்கு விஜய் அண்ணன்னு சொன்னது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னாக்க, நம்ம யாரை எதிரி அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும், யாருக்கிட்ட நம்ம சண்டை போடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். நம்ம போ போயில கத்தி சண்டை போடுறதுக்கு போய்கிட்டு இருக்கோம்னா இடையில சும்மா கம்பை தூக்கிட்டு வர்ற ஆளுகள்கிட்டலாம் ஏன்டே வந்துட்டு போ, ஏன்டே வந்துட்டு போ, நானும் ரவுடி தான் ரவுடி தான்னு கூப்பிட்ற ஆளுகள்கிட்ட நம்ம குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அவ மக்களுக்கு தெரிஞ்சு வச்சு, நான் சந்திக்கக்கூடிய மக்களே சொல்கிறாங்க, எங்கள் போன திருப்பில் அவங்களுக்கு தாங்க ஓட்டு போட்டோம், ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து வே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களை திட்டுறோம்னு சொ அந்த எண்ணத்தில் எங்களையும் சேர்த்து திட்டுறாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்தாக்க எப்படி இருக்கும்? இன்னைக்கு மேடையில் பேசும் பொழுது கருத்தியல் ரீதியாயப்பா இது எது குற்றம் இருக்குது, இதை இதை பண்ணிக்க அப்படிங்கிறது வேற. இதில் சாட்டை துரைமுருகன் பக்கா மாஸ் பக்கா மாஸ் அப்படிம்பாரு. ஓ உன் வாயாலே பக்கா மாசுதாயா, இது வரைக்கும் எவன்டையும் கை நீட்டி காசு வாங்காம சரியா தன்னுடைய உழைப்பில் மக்களுக்காக சே சேவை செய்கிறதுக்கு வந்திருக்காருல்ல, பக்கா மாசு தான்.
ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது நிறைவேறும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. உன் வாயால் சொல்லியிருக்கீல்ல, சரி உங்கள் வாயால் சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால் அது பக்கா மாசே தான். இல்லாட்டினா இந்த அளவுக்கு கதற மாட்டீங்கல்ல. ஏன்னா நீங்கள் யாரை அடிக்க போனீங்க அப்படின்னு தெரில. நாங்கள் வந்து சிங்கத்தை வேட்டாட போகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படி சொல்கிறது, சிங்கத்துக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இங்கே நிற்கிறது பூராமே மனித கூட்டம். இத்தனை ஆண்டுகளாக எங்களுக்காக யாரும் வரமாட்டாங்களான்னு இருக்கையில் உங்கள் டீம் வரையில் கூட நிறையா பேர் உங்களை ஆதரித்தாங்க. சரி நல்லா பேசுகிறாரு அப்படின்னு. கடைசியில் தான் தெரியுது நீங்கள் பூரா பட்டிமன்றத்தில் பேசுகிற ஆளுங்கன்னு. பட்டிமன்றத்தில் பேசுகிற ஆளுகளை விட்டால் என்ன ஆகும்? பேச்சு மட்டும்தான். நீங்கள் பேச்சு போட்டிக்கு போனால் கரெக்டாக இருக்கும். அதனால் நண்பர்கள் இனிமே அவங்கள சீண்ட வேண்டியதில்லை. அவங்க ஆட்டுக்கு அப்படி ஓரமாக கத்திட்டு போயிடுவாங்க. அவங்க வழக்கம் போல் ஒவ்வொரு அரசியல்லையும் அவங்க பயணிக்கும் பொழுது அந்த வாக்கு சதவீதங்களை குறைக்கிறது, இந்த வேலைகளை அவங்க சரியாக பார்த்துக்குவாங்க. அவங்களுடைய பிஸ்னஸில் நம்ம தலையிட வேணாம். நம்மளுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான், இந்த தமிழகத்தில் ஒரு மாற்றம் கொடுக்கணும். இந்த மாற்றம் யாரால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணி பயணிக்கிறோம். அதனால் விஜய் என்ன சொன்னது இந்த நிம இந்த செகண்டில் நான் சொல்ல ஆசைப்படுறேன். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு கடுப்பேற்றுறவன்ட்ட கம்முன்னு இருந்தோம்னு வைங்களே, நம்ம தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜம்முன்னு இருக்கும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் ஏஎம்ஆர். புரிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், புத்தியோடு நடந்து கொள்வோம். எதற்கும் கோவப்பட வேண்டாம். இவர்கள் அதனால் நம்மள் பெயரை, நமது கட்சியின் பெயரையும் நமது நண்பர்களின் பெயரையும் கெடுப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. அதற்கான வாய்ப்பை நாம் கொடுத்து விட வேண்டாம். நன்றி.